Tamil வணக்கம். ஜப்பானினுடைய முதலாவது பெண் பிரதமர் பதவி ஏற்றார். ஜப்பான் வேர்ல்ட் நம்பர் ஒன் என்று அறிவிப்பு. அடுத்த வாரம் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கின்றார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று அறிவித்தவருடன் சந்திப்பு. சீன அதிபரும் அமெரிக்க அதிபரும் சந்தித்து பேச இருப்பதனால் தென்கொரியா முழுவதிலும் கெடுபிடியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. கரிபியன் கடலில் அமெரிக்கா மேலும் ஒரு போதை வஸ்து கப்பலை மூழ்கடித்தது புதிய பதட்டமான சூழ்நிலை. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு சொல் பேச்சு கேட்கின்றார் இல்லை என்று வெள்ளை மாளிகை கவலை. ஜே டி வான்ஸ் சற்று முன்னர் இஸ்ரேலில் சென்று இறங்கி இருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமருடன் கடும் பேச்சு. அமெரிக்கா சில வேளை ஆயுதங்களை தர மறுக்குமாக இருந்தால் ரஷ்யா போல ஆயுத உற்பத்தியை ஆரம்பிக்க வேண்டும். இஸ்ரேலில் மேலும் பல ஆயுத தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க போகின்றேன் என்று இஸ்ரேலிய பிரதமருடைய கருத்து அமெரிக்காவிற்கு எதிராக இறங்கி இருக்கின்றது. ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் ஹங்கேரி புடாபெஸ்டில் பேசுகின்ற பொழுது ரஷ்ய அதிபருடைய விமானம் தங்களுடைய நாட்டிற்கு மேலால் பறந்தால் போலந்து நாடு கூறுகின்றது, அந்த விமானத்தை கீழே இறக்குவோம், புட்டினை கைது செய்வோம், போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைப்போம் என்று கூறியிருக்கின்றது. ஹங்கேரியில் இருவரும் சந்திப்பதை ஐரோப்பிய தலைவர்கள் விரும்பவில்லை என்று கருத்து. உக்ரைன் போர் தொடர்பாக ரஷ்யா விட்டுக் கொடுக்க எதுவும் இல்லை. இப்பொழுது இருக்கின்ற போர்க்கள நிலவரத்தில் ரஷ்யா முன்னேறிய இடங்களில் அப்படியே உறைய வைக்கப்பட்டபடியே இருக்கும், அதில் பின்வாங்க முடியாது. டொன்பாஸ் பகுதியை முழுதாக உக்ரைன் தர வேண்டும், இல்லையேல் பேச்சுக்களில் அர்த்தமில்லை. புதிய சூடான நிலை. இதுவும் இதுபோல மேலும் பல பல செய்திகளை உள்ளடக்கி மாலையாக கட்டப்பட்டிருக்கின்றது இந்த செய்தி. ஜப்பானினுடைய முதலாவது பெண் பிரதமர் சற்று முன்னர் பதவியேற்றிருக்கின்றார். ஜப்பான் ஃபர்ஸ்ட் என்று அறிவித்திருக்கின்றார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்றால் ஜப்பானும் ஃபர்ஸ்ட் என்றால் யார் முதலாவது இடம் என்பது கேள்வி. அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பெண்மணியை சந்திக்க இருக்கின்றார். எனவே யார் முதல் என்று ஜப்பானில் நடக்க போகின்றது வாழ்ச்சண்டை என்பது ஆர்வமான விடயம். சனே டக்செக்சஸ் அறுபத்தி நான்கு வயதுடைய இந்த பெண்மணி முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொல்லப்பட்ட ஜப்பானிய பிரதமர் ஜின்சோ அபேயினுடைய முக்கியமான கையாளாக இருந்தவர். இவர் ப்ளூ சட்டை பெண்மணி என்று அழைக்கப்படுகின்றார். காரணம், நீல சட்டையை அணிந்து பிரிட்டனில் மார்கரெட் தட்சர் இரும்பு பெண்ணாக இருந்தது போல தானும் ஜப்பானில் ஓர் இரும்பு பெண்ணாக இருக்க போவதாக கூறியிருக்கின்றார். காரணம், சீனா வடகொரியாவுடன் இனி தளர்வான போக்கிற்கே இடம் கிடையாது. எப்படி மார்கரெட் தட்சர் அர்ஜென்டினாவுடன் போர் தொடுத்து ஒரு வீர பெண்ணாக திகழ்ந்து அமெரிக்காவை தூக்கி வீசி கடுமையான கருத்துக்களை கூறுவதில் துணிகரமான பெண்ணாக இருந்தாரோ அது போன்ற ஒரு துணிகரமான பெண்ணாக இருக்க போவதாகவும் ஜப்பானினுடைய இராணுவத்தை மேலும் மேலும் பணம் ஒதுக்கி பலப்படுத்த போவதாகவும் சீனா வடகொரியாவுடன் சமரசமாகவும் பணிந்து போயும் அமைதியாகவும் இருப்பதற்கென்ற பேச்சுக்கே இடம் கிடையாது என்ற கருத்துப்பட இவர் அதிகார கட்டிலுக்கு வந்திருக்கின்றார். இவர் கடும்போக்கு வலதுசாரி கொள்கையை கொண்டிருப்பதனால் டொனால்ட் ட்ரம்புடன் சேர்ந்து இயங்க விரும்புவதாக தெரிவித்திருக்கின்றார். ஜப்பானினுடைய வலதுசாரி கொள்கையின் ஓர் அம்சமாக இரண்டாவது உலக மகா யுத்த காலத்திலே ஜப்பான் உலகளாவிய ரீதியில் இழைத்த மாபெரும் அநீதிகளும் கொடுமைகளும் வர்ணிக்க முடியாத அக்கிரம செயல்களையும் செய்திருக்கின்றது. இந்த அக்கிரம செயல்களை எல்லாம் மூடி மறைத்து பூசி மெழுகுவது போல புதிய பாட புத்தகங்களை இவர் கொண்டு வருவார் என்று கூறப்படுகின்றது. தேசபக்தியை வளர்ப்பார் என்றும் ஜப்பானுக்கு ஒரு புதிய மவுசை ஏற்படுத்துவார் என்றும் கூறப்படுகின்றது. ஜப்பானில் அணுகுண்டு விழுந்தாலும் அணுகுண்டு விழக்கூடிய அளவிற்கான மோசமான அரசியலை இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜெர்மனிய நாஜிகள் இத்தாலியினுடைய பாசிஸ்டுகளுடன் இணைந்து செய்த காரணத்தினால் ஜப்பானினுடைய வரலாறு கரைபடிந்த வரலாறாகவே இருப்பதனால் அதை மாற்றியமைக்க முற்படுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் சாதாரணமான ஆள் அல்ல. அமெரிக்க படைகள் ஜப்பானில் இருக்கின்றது. ஜப்பானுக்கு பாதுகாப்பாக இதற்கான கொடுப்பனவுகளை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அது தவிர ஐநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்கள் பெறுமதியான வர்த்தக ஒப்பந்தத்தையும் எழுத இருக்கின்றார். ஜப்பானினுடைய படைத்துறையை சொந்த காலில் நிற்க வைப்பேன் என்கின்றார் இந்த பெண்மணி. அமெரிக்க அதிபர் நேட்டோ நாடுகள் தாம் தம்முடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், அமெரிக்கா உதவி புரியாது என்று கூறுகின்றார். அதே கருத்தை ஏற்றுக்கொண்டு ஜப்பானை சொந்த காலில் நிற்க வைக்கப் போகின்றேன் என்று இவர் கூறுகின்றார். எனவே பசிபிக் பிராந்தியத்தில் புதியதொரு அரசியல் ராணுவ புயல் வீசப்போவதனுடைய அடையாளம் இந்த பெண்மணியினுடைய வருகையாக இருக்கின்றது. வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் சந்திக்கின்றார்கள். முன்னதாக தென்கொரியாவிற்கு வருகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதனால் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. தென்கொரியாவில் இருக்கின்ற உல்லாச பயணிகளுடைய நகர் ஒன்றும் மூடு விழா கண்டிருக்கின்றது அவர் வந்து செல்லும் வரையான காலப்பகுதியில். இதற்கு காரணம் சீனா செல்லுகின்ற அமெரிக்க அதிபர் அங்கு நடைபெறுகின்ற எபெக் மாநாடு அருகாக சென்று கொண்டிருக்கும். அங்கு வருகின்ற பல தலைவர்களுடன் அவர் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்திற்கு வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னும் வரலாம். அவர் வருவாராக இருந்தால் அவரும் டொனால்ட் ட்ரம்பும் பேசலாம் என்கின்ற ஒரு கருத்தும் நிலவுகின்றது. சீன அதிபருடன் என்ன பேசப் போகின்றார்? சீனா அரிய வகை கனிம வளங்களை அமெரிக்காவிற்கு தரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கின்றது. இதன் காரணத்தினால் நேற்று முன்தினம் ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமருடன் இணைந்து புதிய ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் எழுதியிருக்கின்றார். சீனாவில் இருக்கின்ற அதே அரிய கனிம வளங்களில் சில ஆஸ்திரேலியாவில் இருக்கின்றன. அவற்றை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை எழுதி முடித்திருக்கின்றார். ஆஸ்திரேலிய பிரதமருடன் இணைந்து ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை மதித்து நடக்க வேண்டும், இல்லையேல் ஹமாஸ் துடைத்தெறியப்படும் என்றும் ஆவேசமாக கூறியிருந்தார். இந்த ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்டு காளையாக அவர் சீனாவிற்கு சென்று சீனாவினுடைய அரிய கனிம வளங்கள் இல்லாமலே தன்னால் காலம் கடத்த முடியும் என்ற கோணத்தில் பேச்சுக்களை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை டொனால்ட் ட்ரம்பிற்கு உள்நாட்டில் ஆபத்து இருக்கின்றதா என்பது ஒரு சிக்கல். அவருடைய புளோரிடாவில் இருக்கின்ற மேர் எ லெகோ பாம் பீச்சில் அவர் விமானத்தில் படிக்கட்டால் ஏறுகின்ற பொழுது தூர இருந்து பார்க்கக்கூடியவாறு, அதாவது வேடர்கள் மரத்தில் பரண் கட்டி இருப்பது போல தூர இருந்த ஒரு மரத்தில் பரண் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இருக்கும் பீடத்தை இப்பொழுது அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவினர் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் படிக்கட்டில் ஏற நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதிலிருந்து அவர் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டவர்கள் செய்திருக்கும் வேலையா இது என்ற கோணத்தில் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அரணில் ஒரு பகுதியை உடைத்து அதை புதிதாக கட்டுவதற்கான வேலைகளை ஆரம்பித்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற இப்பகுதியை உடைத்து எழுபது வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு வரலாற்றை உடைத்து புதிய கட்டிடம் ஒன்றை உருவாக்க இருக்கின்றார். இப்படி அரணை உடைத்து டொனால்ட் ட்ரம்ப் வேலைகளை பார்க்க பரணை கட்டி இருக்கின்றார்கள் அவர்கள் டொனால்ட் ட்ரம்பை நோக்கி என்பது இந்த செய்தியாகும். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு டொனால்ட் ட்ரம்பினுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டிக்கொண்டிருக்கின்றார். அவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சை மீறி நீண்ட காலமாக மாறிவிட்டது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய அமைதி ஒப்பந்தத்தையும் முட்டை போல உடைத்தெறிவதற்கும் அவர் கட்டிய தூக்கணாங்குருவி கூட்டை குரங்கு பிடுங்கி எறிந்தது போல பிடுங்கி எறிவதற்கு நெட்டன்யாகு முயற்சி எடுக்கின்றார் என்கின்ற கடும் சீற்றம் டொனால்ட் ட்ரம்பிற்கு இருக்கின்றது. ஜே டி வேன்ஸ் இப்பொழுது அங்கு சென்று இறங்கி இருக்கின்றார். ஜே டி வேன்ஸும் இஸ்ரேலிய பிரதமர் நடத்துகின்ற பேச்சுக்களில் ஒரு தளர்வு நிலை ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பையும் அவர் எச்சரித்திருக்கின்றார். இருவரும் சமாதான ஒப்பந்தத்தை குலைக்க கூடாது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கடும் வேண்டுதலாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஜே டி வேன்ஸ் அழுத்தங்களை கொடுத்து ஆயுதங்களை தரமாட்டோம் என்று கூறினால் என்ன செய்வது? இஸ்ரேலிய பிரதமர் பெரும் பெரும் ஆயுத தொழிற்சாலைகளை இஸ்ரேலில் ஏற்படுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலில் இருக்கும் கெடிரம் என்கின்ற கடும்போக்கு யூதர்கள் ஆயுத பயிற்சியில் ஈடுபடக்கூடாது என்று மதம் கூறுகின்றது. இந்த பத்தாயிரம் பேரையும் களமிறக்குவதற்கும் இஸ்ரேலிய பிரதமர் யோசித்திருக்கின்றார். இஸ்ரேல் இனி சொந்த காலில் நிற்க வேண்டிய நிலை வருகின்றது என்பது இஸ்ரேலிய பிரதமரனுடைய நிலைப்பாடாகும். நேட்டோ நாடுகள் சொந்த காலில் நிற்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேல் மட்டும் ஏன் அமெரிக்காவினுடைய காலில் நடக்க வேண்டும்? தான் நினைத்தவாறு அது யுத்தத்தை நடத்துவதற்கு ஆசைப்படுகின்றது. இஸ்ரேலிடம் பத்து அணுகுண்டுகள் இருப்பதனால் இஸ்ரேலை கட்டுப்படுத்த அமெரிக்காவினால் முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் கிழக்கே போக கரிபியன் கடலில் நடைபெற்ற ஒரு தாக்குதலில் மேலும் ஒரு கப்பல் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. இது போதை வஸ்து கப்பல் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செட் கூறுகின்ற பொழுது போதை வஸ்து, அல்கொய்தாவுடன் தொடர்பு, பயங்கரவாதம் போன்றவற்றை ஒன்றிணைத்த கப்பல்களாக இவை இருக்கின்றன. இவை மூழ்கடிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள். இதேவேளை போலந்து நாடு ரஷ்ய அதிபருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஹங்கேரி நாட்டினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் சந்தித்து உக்ரைன் சமாதானம் தொடர்பாக பேச இருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபருடைய விமானம் தங்களுடைய நாட்டின் வான்பரப்பின் ஊடாக பறந்தால் உடனடியாக தங்களுடைய போர் விமானங்கள் மூலமாக அது தரையிறக்கப்பட்டு ரஷ்ய அதிபர் கைது செய்யப்பட்டு போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைக்கப்படுவார் என்று கடும் சீற்றத்துடன் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு ரஷ்யாவினுடைய எதிர்வினை என்னவென்று தெரியவில்லை. போலந்தை ஒரு நாடாகவே ரஷ்ய அதிபர் கருதவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அதேவேளை ரஷ்யா புடாபெஸ்டில் பேசுகின்ற பேச்சுக்களில் என்னத்தை தரப்போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்றுதான் கேட்கின்றது. டொன்பாஸ் முழுவதும் தமக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. இது ஒரு பெரிய நாடு போன்ற பிராந்தியமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இப்பொழுது ரஷ்ய படைகள் முன்னேறிய இடங்களில் அப்படியே நிற்கும், பின்வாங்க மாட்டாது என்றும் கூறுகின்றது. இந்த அளவு நிலை இருக்கின்ற பொழுது புடாபெஸ்டில் டொனால்ட் ட்ரம்ப் என்னத்தை பேசப் போகின்றார்? சில வேளை இந்த பேச்சுக்கள் நடைபெறாமல் போகுமா என்ற சந்தேகமும் நிலவுகின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருவரும் பேசியதன் பின்னர் சந்திப்பதாக இருந்தது. அந்த சந்திப்பு பற்றிய எந்த தகவல்களையும் இப்பொழுது காணவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.